இரண்டு புறமும் அற்புதமாக இரண்டிரண்டு சக்கரங்கள், நான்கு சக்கரங்களுடன் கூடிய அற்புதமான மத்ஸ்யமூர்த்தி. மிகச் சாதாரணமான வடிவத்தினை எம்பெருமான் ஆசிரிதர்களான நம் பொருட்டு நாம் ஆராதிப்பதற்காக அவதரிக்கின்றான், எடுக்கின்றான். அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு திரு அவதாரமூர்த்தி சுத்த மத்ஸ்யமூர்த்தி என்பது இந்த திருச்சால கிராமத்தின் திருப்பெயர். அழகான அடையாளங்களுடனும் இரண்டு புறமும் இரண்டு வதனங்கள், அதில் இரண்டிரண்டு சக்கரங்களாக நான்கு சக்கரங்களுடன் கூடிய எம்பெருமான் சுத்த மத்ஸ்யமூர்த்தி திருச்சாலக்கிராம எம்பெருமானின் திருவடிகளே சரணம்.